மாயனை மன்னவட தாமோதரனை தாயை குடல் விளக்கம் செய்ததாமோ தரன போய மிழ புகு தருவானின்றனவும் தீயினில் தோஷாகும் செப்பேலோரோ வாவாய் தீயினில் தோஷாகும் செப்பேலோரோ வாவாய் மாயனை மனவட மதுரை மைந்தனை.
ஐந்தாம் பாசுரத்தில் நாம் எப்படியெல்லாம் விரதங்களை செய்ய வேண்டும், அந்த நோன்பு நோக்கும் காலத்தில் நம்முடைய தேகம், மனது, வாக்கு முதலானவை எந்த விதத்தில் ஒரே திசையில் பயணிக்க வேண்டும் என்னும் மிக முக்கியமானதொரு உபதேசத்தை செய்கிறாள். பரமாத்மாவோ மாமாயன். அதுவும் கிருஷ்ணாவதாரத்தில் அவன் செய்திருக்கக்கூடிய மாயங்கள் எத்தகையது, அதெல்லாம் ஆச்சரியங்கள். இந்த மாயம் என்றால் பொய் என்பதாக பொருள் அல்ல, ஆச்சரியமானவை.
ரசிகர்கள் பக்தர்கள் வியந்து வியந்து, அப்படியா கண்ணன் இந்த வீட்டில் வெண்ணெய் களவு கொண்டானா, அந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறானா, அவர்கள் வீட்டில் அவன் என்ன செய்தான், இப்படி ஒருத்தருக்கொருத்தர் பேசிக்கொண்டு ஆனந்தப்பட்டு கொண்டு அனுபவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய திவ்யமான பல சரித்திரங்களை உடையவன். இல்லை என்றால் ஒருவன் மலையை தூக்கி கொண்டு ஏழு நாட்கள் கையில் வைத்துக் கொண்டிருக்க முடியுமா? மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனே. கண்ணனுக்கு எத்தனை பெருமைகள் உண்டோ அத்தனை பெருமைகளையும் இந்த ஒரு பாசுரத்திலேயே ஆண்டாள் காண்பிக்கிறாள். ஆச்சரியங்கள் உடையவன், வடமதுரையில் வந்து பிறந்தவன், தூய பெருநீர் யமுனை துறைவன், கலங்கிய தண்ணீரை போன்று கருத்த திருமேனியுடன் அந்த யமுனா நதி விளங்கியது என்றாலும் கங்கையை காட்டிலும் யமுனைக்கு பெருமை என்ன என்று சொன்னால், கண்ணன் எப்பொழுதும் யமுனையில் கூடி கழித்து குழுமி இருப்பவன். அந்த பாக்கியத்தை கங்கை செய்யவில்லை. ஏதோ ஒரு நாள் கண்ணனுடைய திருவடியிலிருந்து கங்கை உற்பத்தியானது. ஆனால் எப்பொழுதுமே யமுனைக்கு கிருஷ்ணனுடைய சம்பந்தம். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன் என்ன நோன்பு நோற்றாளோ இவனை பெற்ற வயிறுடையாள். யாருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்? தேவகி அல்லது யசோதை, அப்படித்தான் வைத்துக் கொள்ளுங்களேன். அவர்கள் செய்த பாக்கியத்தின் பரிபக்குவமாக அவர்கள் தன் வயிற்றில் வந்து பிறந்தவன் பெருமான். அந்த பெருமானை தூயோமாய் வந்து எப்படி நன்கு குளித்து விட்டு வர வேண்டுமா? தேகத்தில் சுத்தம் இருந்தால் போருமா? நல்ல வஸ்திரங்களை உடுத்தி வர வேண்டுமா? பல பல என்று சுத்தமான வஸ்திரங்களை எல்லாம் உடுத்தி வந்தால் போருமா? மனதில் சுத்தமில்லை என்றால் ஆத்ம சுத்திலேனி ஆச்சாரமதியல் சித்த சுத்திலேனி சிவபூஜையிலரா என்றான் வேமன பத்தியத்தில் தெலுங்கு மகாகவி. ஆத்மாவில் சுத்தி இல்லை என்றால் ஆச்சாரமாக இருந்து என்ன பிரயோஜனம்? சித்தத்தில் சுத்தி இல்லை என்றால் பூஜை செய்து என்ன பிரயோஜனம் என்று கேட்பார்கள். ஆகினால் தூயோமாய் வந்து நாம் தேகத்திலும் சுத்தி இருக்க வேண்டும், மனதிலும் சுத்தி இருக்க வேண்டும், வாக்கிலும் அந்த சுத்தி இருக்க வேண்டும். வாக்கு சுத்தி என்றால் பல் தேய்த்து விட்டு வருவதா? அல்லது பலவிதமான வாசனை திரவியங்களை எல்லாம் நம்முடைய முகத்தில் அடித்துக் கொண்டு வருவதா? நல்ல பேச்சுக்களை பேச வேண்டும், இனிமையாக பேச வேண்டும். தூமலர் தூவி தொழுது நல்ல புஷ்பங்களை பெருமானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். நல்ல புஷ்பங்களினால் அவனை அர்ச்சிக்க வேண்டும். எம்பெருமானுக்கு என்று பார்த்து பார்த்து புஷ்பங்களை சம்பாதித்துக் கொண்டு அதனால் அவனை அர்ச்சித்து அவனை ஆராதித்து அவன் ஆனந்தப்படுவதை பார்த்து நாம் ஆனந்தப்பட வேண்டும். தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி நல்ல புஷ்பங்களை சமர்ப்பிக்கும் காலத்திலும் நல்ல ஸ்தோத்திரங்களை சொல்ல வேண்டும், நாமாவளிகளை சொல்ல வேண்டும். கோவிந்தா மாதவா புண்டரீகாட்சா ஹரே வாசுதேவா மதுசூதனா திரிவிக்ரமா ஜனார்தனா கிருஷ்ணா குருவாயூரப்பா என்று நமக்கு தெரிந்த நாமாக்களை எல்லாம் சொல்ல வேண்டும். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, மானசீகமாக ஒரு அனுபவம். பிரத்யட்சமாக அந்த கண்ணனை பார்க்கிறோம், கிருஷ்ணனுடைய திவ்யமங்கள விக்கிரகத்தை சேவிக்கிறோம், நல்ல புஷ்பங்களை கொண்டு அர்ச்சிக்கிறோம். வார்த்தையினால் வாக்கினால் நல்ல நல்ல நாமாக்களை நாமாவளிகளை எல்லாம் சொல்லுகிறோம், ஸ்தோத்திரங்களை சொல்கிறோம், பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று சொல்லுகிறோம். இதையெல்லாம் செய்வதினால் என்ன ஏற்படும்? மாயன் அல்லவா அவன்.
இது காரணம் எத்தனை பிறவிகள் நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள்? ஐயோகோ ஐயா, இந்த உலகத்தில் சமுத்திரங்கள் எத்தனை உண்டோ அத்தனை சமுத்திரங்களிலும் உள்ள தண்ணீரின் அளவு எவ்வளவு என்று கேட்டால் பதில் சொல்ல முடியும். இல்லை, அதைவிட கடினமான கேள்வி ஒன்று என்ன? அந்த சமுத்திர கரையில் உள்ள மணல் துகள்கள் எவ்வளவு எண்ணி சொல்ல வேண்டும். அப்படியா? அதையும் எண்ணி சொல்லிவிடலாம், அதுவும் முடியும். ஆனால் நாம் எத்தனை பிறவிகள் பிறந்திருக்கிறோம், எவ்வளவு பாபங்கள் செய்திருக்கிறோம், உலகத்தில் இதற்கு கணக்கே கிடையாது. இப்பொழுது கண்ணன் கருணை நமக்கு கிடைத்து விட்டது என்றால் இதுவரையிலும் செய்த பாபங்கள் அனைத்தும் நமக்கு தீயில் விழுந்த தூசை போன்று உருத்தெரியாமல் ஆகிவிடும். இனி கண்ணனுடைய கருணை கிடைத்த பிறகு தாமரை இலை தண்ணீரை போன்று நம்மிடத்தில் பாபங்கள் ஒட்டவே ஒட்டாது. போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரும் பாவாய். அழகிய நாமசங்கீர்த்தனத்தை சொல்லுவதினால் நமக்கு பாபங்கள் போகின்றன என்றால் இத்தகையதொரு எளிமையான உபாயத்தினால் கண்ணனின் கருணை நமக்கு கிடைக்கும் பொழுது அந்த நல்லதொரு வாய்ப்பை நாம் வீணடிக்கலாமா? ஆண்டாள் திருவடிகளே சரணம்.